வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வின்வின் கம்பெனி வின்வின் கம்பெனியில் நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அஞ்சாம் நம்பர் நமக்கு வரணும் ஏ போர்டுலன்னு எதிர்பார்த்தோம், வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஆல் போர்டில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல எட்டாம் நம்பர் வரணும். ஏன்னா இன்றைக்கி வந்து வின்வின் கம்பெனி ட்ரா இல்லையா, எட்நூற்றி உங்களுக்கு எட்நூறு எட்டா எட்டாவது எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே தான் நடந்திருக்கு, வேறு எதுவுமே இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோம்னா எண்பத்தி அஞ்சு. இங்கே பாருங்கள், நம்ம என்ன கொடுத்தோம் ஏழு ஒன்பது எட்டு அஞ்சுன்னு கொடுத்தா ரெண்டு நம்பர் அழகாக பாஸ் ஆயிருந்தது. உங்களுக்கு ஏ போர்டில் இருக்கிற அஞ்சாம் நம்பர் அழகாக பாஸு. அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்த்தோம், ரெண்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பர், இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆட்டம் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் வரல, அதுக்கு பதிலாக நம்ம எட்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம வந்து எட்டு ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் தான் கொடுத்தோம். ஏ போர்டில் வந்து நமக்கு ஏழு வரணும், இல்லைன்னா அஞ்சு வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் நமக்கு நம்ம ஸ்ட்ராங்காக வந்துச்சு. ஏன்னா அஞ்சாம் நம்பர் நமக்கு தெரியும் கணக்கு வருதுன்னு. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் வின் வின் கம்பெனி இப்படி தான் ஆடுவாங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஆட மாட்டாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரி தான் ஆடினாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு அருமையான மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங், சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகலாம் அப்படிங்கிறது பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு வந்து உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் எஸ்எஸ் கம்பெனி எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இன்னும் கூட பெஸ்ட்டாக நம்பர் வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். எஸ்எஸ்ல என்ன மாதிரி நம்பர்கள் நாளைக்கு என்ன மாதிரி ட்ராக்கள் நிறைய ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் பெண்டிங் நம்பர் ஆடுனாங்க அப்படிங்கிறது பார்த்துடலாம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய எஸ்எஸ் கம்பெனி நானூற்றி ஐம்பத்தி எட்டாவது குழுக்கள், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க அடித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்நூற்றி எழுபதுன்னு ஒரு நம்பர் அடித்தாங்க. இதான் நமக்கு ட்ரையல் நம்பர் அடித்தாங்க, எட்நூற்றி எழுபது. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பத்தி எட்டு, சரிங்களா? அதே மாதிரி நமக்கு போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி என்ன ஆடுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தொ தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது இதான் நமக்கு ஆடுனாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பர் அதே தான். அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அடிச்சிருந்தாங்க, சூப்பராகவே அடிச்சிருந்தாங்க, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரா கொண்டு வரோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதான்னு பாருங்க. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு நானூற்றி ஐம்பத்தி எட்டு ட்ரா நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எழுபது, எட்நூற்றி எழுபது, நானூற்றி ஐம்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது, ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, சரிங்களா? சூப்பராக மேட்ச் ஆகுது. இதை கனெக்ட் பண்ணி நம்ம நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுங்கிறதை பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி அடித்தாங்க இல்லையா உங்களுக்கு அஞ்சு எட்டு ஒன்றுன்னு, இதில் எதுங்க பெண்டிங் நம்பர்னால் எட்டாம் நம்பர் சூப்பரான பெண்டிங் நம்பர். இன்றைக்கி பி போர்டில் நமக்கு இருபத்தி நாலு நாளாக இருந்துச்சு. நமக்கு பெண்டிங் நம்பர் இருபத்தி நாலு நாளாக இருந்த இந்த எட்டாம் நம்பர் இன்றைக்கி ஆடினாங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், அஞ்சாம் நம்பர் ஒரு நாலு நாளாக தான் பெண்டிங் இருந்துச்சு, அது இன்றைக்கி ஆடிட்டாங்க, வேறு எதுவுமே இல்லை, சரிங்களா? ஆனால் அதே மாதிரி ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரும் பெரிய பெண்டிங் நம்பரே கிடையாது. ஏன்னா ஒரு ரெண்டு நாள் தான் ஆச்சு. ஏன்னா ஏற்கனவே ஆல்ரெடி ரெண்டு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் நமக்கு ரெண்டாம் ஒன்றாம் நம்பர் வந்துச்சு, சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு என்னென்ன மாதிரியான நம்பர்கள் சான்ஸ் அதிகமாக இருக்கும், அதில் பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் ஜீரோ இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி வந்து ஒன்றாம் நம்பர் தான் சி போர்டில் வந்துச்சு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ நேற்று வந்துச்சு. சரிங்களா? ஜீரோ. அதே மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பி போர்டில் வந்து நமக்கு மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி என்ன வந்துச்சுன்னா நாலு. சரிங்களா? இதான் நமக்கு பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. பெண்டிங் நம்பரே இல்லை ரெண்டாம் நம்பர். அதே மாதிரி மூணாம் நம்பர் நாளைக்கு பெண்டிங் நம்பர் தான். இருபத்தி நாலு நாளாக ஏ போர்டில் இருக்குது. அதே மாதிரி நாலு நாளாக பி போர்டில் இருக்குது, பத்து நாளாக சி போர்டில் இருக்குது. சரிங்களா? அப்போது நாளைக்கு மூணாம் நம்பருக்கான சாய்ஸ் யாருக்காச்சும் இருக்குதுன்னு எடுங்க. எனக்கும் நாளைக்கு மூணாம் நம்பர் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. அது எந்த இடத்துல வருதுங்கிறது நாளைக்கு தெளிவாக சொல்லிடுறோம். சரிங்களா? அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று, சி போர்டில் உங்களுக்கு நாலு. இதுதான் பெண்டிங் நம்பரு. இதுக்கு மேலே பெண்டிங் நம்பரே இல்லை. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் டோட்டலாகவே பெண்டிங் நம்பர் கிடையாது. ஆறாம் நம்பர் வேணும், ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு. சரிங்களா? பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் உங்களுக்கு எட்டு. நமக்கு இதுவும் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் பெண்டிங் ஆகிட்டு தான் போகுது. பார்ப்போம் என்ன மாதிரி வருதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபது. சரிங்களா? பி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, சி போர்டில் எட்டு. நமக்கு இதுவும் நமக்கு ஆல்மோஸ்ட் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கும் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி உங்களுக்கு ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நமக்கு ஒரு ஆறு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தி நாலு நாளாக பெண்டிங் இருந்துச்சு, வந்துருச்சு. நாளைக்கு இன்னும் போக ஒரு இருபத்தி ஒரு நாளாக பெண்டிங்கு சி போர்டு. சரிங்களா? எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் சி போர்டில் இருபத்தோரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் நம்ம பார்த்தோம்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியங்க. ஏன்னா ஒரு ஆட்டத்தில் வந்து ஒரு ஆட்ட நாயகனை யாரை தீர்மானிக்கணும் அப்படின்னா அந்த பெண்டிங் நம்பர் தான் தீர்மானிக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பத்து, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு. சரிங்க? நாளைக்கு ஒன்பதாம் நம்பருக்கான பேஸ் இருக்கலாம், பார்க்கலாம். ஏன்னா கணக்கில் இல்லை, பட் உங்கள் கணக்கில் வந்து இருந்தால் எடுங்க. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து பதினேழு. இதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது, பார்க்கலாம். இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். யாருக்காச்சும் நம்பர் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரியான நம்பர் தான் கொண்டு வரோம். உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர் வந்து அதிகமாக கொண்டு வரக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா ஏ போர்டு மூணாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன் மூணாம் நம்பர் கொண்டு வரோன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு நாளாக பெண்டிங்கு. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான், சாரி மூணாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். சரிங்களா? அஞ்சுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும், அஞ்சுக்கு ரெண்டு செட் ஆகும். பட் இருந்தாலும் இந்த ட்ரா இந்த டைமில் நம்ம மூணாம் நம்பர் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம ரெண்டாம் நம்பரை விட மூணாம் நம்பர் கொஞ்சம் அதிகமான பெண்டிங் நம்பராகவும் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? ஏன்னா நம்ம நேற்று அஞ்சாம் நம்பர் கொடுத்த கரெக்டாக மேட்ச் ஆச்சுல, அது மாதிரி அதே மெத்தட் அதே கால்குலேஷன் தான் கொஞ்சம் வேறு மாதிரி காமிக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க? இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரணும்னா ஏழு நம்பர் வரலாம். ஏங்க நேற்று ஏழு நம்பர் கொடுத்தீங்கன்னா நேற்று கொடுத்தா வரல, இன்றைக்கி வரும். நேற்றுல ரெண்டு நம்பர் கொடுத்தா ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் தானே வரணும், ரெண்டு நம்பர் ஒட்டுக்கு வராதுல்ல. இப்போ நேற்று அஞ்சாம் நம்பர் ஏழு நம்பர் கொடுத்தா அஞ்சாம் நம்பர் வந்துருச்சு, ஏழு நம்பர் வரல. அப்போ நம்ம கொடுத்த நம்பர் ரெண்டு நம்பர் ரெண்டு நம்பரில் ஒன்று வந்தாலே நமக்கு ஒரு அருமையான வின்னிங் தான். அதே மாதிரி இன்றைக்கி ஏழாம் நம்பர் வந்துருந்துச்சு. நாளைக்கு ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இன்னும் வந்து இருபது நாள் பெண்டிங்கில் இருக்கு இல்லையா? ரெண்டு நம்பர் இங்கே போட்டியில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து இருபத்தி நாலுங்க. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு இருபதுங்க. சரிங்களா? இந்த இருபத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு நாளாக வராத நம்பர் வருதா, இல்லை இருபது நாள் வராமல் இருக்கிற நம்பர் வருதா பார்ப்போம். ஏன்னா நாளைக்கு எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு ஆடலாம். சரி, அது மாதிரி வருதான்றது மெயினாக பார்த்துங்க. இருந்தால் கூட எடுத்துக்கலாங்கிறதுனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எது மேட்ச் ஆச்சுன்னு எடுங்க.
ஆல்மோஸ்ட் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் எதுக்கு ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்க? ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் வந்து பி போர்டில். ஏன்னா பி போர்டில் ஒரு பதினேழு நாளாக வராமல் நிற்கிது. பட் இருந்தாலும் நமக்கு என்ன கணக்கு வருது, எட்டுக்கு ஒன்றுங்கிறது நம்பர் கணக்கு வரதுனால அந்த நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு கொடுக்குறோம். ஏன்னா எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா பெருசுக்கு சிறுசு அப்படிங்கிற அந்த கணக்கு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டுக்கு ஒன்றுங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கிது. யாருக்காச்சும் இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அதே அதே சேம் டைம் பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சாம் நம்பர், என்ன திரும்ப அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்க, பெண்டிங்கே இல்லாத நம்பர் எதுக்கு திரும்ப கொடுக்குறீங்கன்னா எனக்கு என்னமோ வருதுங்க. நம்ம ரெண்டு மூணு நாளாக கொடுத்தா மூணு நாளாக கரெக்டாக மேட்ச் ஆயிருச்சு. மறுபடியும் வந்து அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம்ங்கிறது காமிக்குது. இருந்தால் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்களா. சரிங்களா? காமிக்கிறதுனால தான் நம்ம கொடுக்குறோம், இல்லைன்னா கொடுக்க மாட்டோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது அஞ்சாம் நம்பர். யாருக்காச்சும் அஞ்சாம் நம்பர் மேலே வருது அப்படின்னு உங்களுக்கு கணக்கு வந்தால் எடுத்துங்க. சரிங்களா? அது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கணுங்கிறதுலாம் இல்லை, இந்த கணக்கு வருதான் பாருங்கள். ஏன்னா நானூற்றி நானூற்றி ஐம்பத்தி எட்டுன்னு வருது. அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ரெண்டு இடத்துல வந்திருக்கு அஞ்சாம் நம்பரு. அதை கொஞ்சம் நம்ம கணக்கில் விடாமல் எடுத்துகிட்டு வரோம். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா அந்த நம்பருக்கான காரணம் இல்லாமல் ஒரு இது கொண்டு வர மாட்டோம். அப்படி கொண்டு வந்ததுனால தான் நேற்று அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மே மேட்ச் ஆச்சு பார்த்தீங்களா? நம்ம தான் சொல்கிறோம். ஏன்னா அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு ஏற்கனவே ஆல்ரெடி வந்த நம்பர், எல்லா நம்பரும் வச்சாச்சு. மறுபடியும் ஏங்க அஞ்சாம் நம்பர் கொடுத்தீங்கன்னா கணக்கில் வந்ததுனால கொடுத்தா வந்துருச்சு. அது மாதிரி கணக்கில் வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சும்மா ரேண்டமாக கொடுக்குறோம்னு நினச்சிக்காதீங்க. சரிங்களா? சும்மா மறுபடியும் நமக்கு ரிப்பீட்டட் நம்பராக வர்றாங்க கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நமக்கு அது மேட்ச் ஆகணுங்கிறதுக்காக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எட்டாம் நம்பருக்காக வாய்ப்பு இருக்கான்னு பார்த்துங்க. ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு நாள் பெண்டிங் இருக்குது. இன்னும் ஒரு பெண்டிங்னு நமக்கு கிட்டத்தட்ட வந்து எத்தனை நாள் பெண்டிங் இருக்குன்னா இருபது இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? சி போர்டில் இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை நம்ம எதிர்பார்க்குறோம். இங்கே பாருங்கள், இந்த மூணாம் நம்பர் இருபத்தி நாலு நாளாக பெண்டிங்கு, ஏழாம் நம்பர் இருபது இருபது நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி இங்கே வந்து இது ஒரு பதினாலு நாளாக பெண்டிங். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு எட்டு ஒரு இருபது ஒரு இருபது நாளாக பெண்டிங். இப்போல்லாம் எல்லாமே இருபது நாள் பெண்டிங் இருக்கிற நம்பர் தான் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா எஸ்எஸ் கம்பெனி அது மாதிரி நம்பர்களை பார்த்து மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அதனால தான் கொடுத்தோம். சரிங்களா? இருக்கான்னு பாருங்கள். இருந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதெல்லாம் கொடுக்குறோம். இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து இன்னொரு நம்பர் ஜீரோ கொடுக்குறோம். மேட்ச் ஆகுதான்னு அதையும் பாருங்கள். உங்களுக்கு சி போர்டு ஜீரோக்கான வாய்ப்பு. அதே மாதிரி ஆல் போர்டு ரெண்டாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இப்போ நாளைக்கு ஆல் போர்டு என்ன தாங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆல் போர்டு அப்படின்னு எடுத்திங்கன்னா ரொம்ப ஒரு சில நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த வகையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எட்டு மூணு ஏழு ரெண்டு நம்பருமே மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒன்று இதுக்குள்ளே தான் எனக்கு வருது. உங்களுக்கு எதாவது கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்தா எப்பயுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்போம். இந்த ட்ரா உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான வின்னிங் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.